மகரம் ராசி மகரம் லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது நன்மைகளை பன்மடங்கு அதிக அளவில் மாற்றிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட செவ்வாய் மிகவும் பலமாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் பலமுறை மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை செய்தும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல விஷயங்களில் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் எளிதான முறையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என பல்வேறு விதங்களான சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் கையாளக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செம்மையாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். உங்களுடைய தொழில் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். சூரியன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் அடித்து நொறுக்கி எளிதான முறையில் கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சுபத்துவ பாதையில் பயணிக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் மேற்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் புதனால் கிடைக்கிறது. புதனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் ஆட்சிபலத்தோடு சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இருபத்தாறாம் தேதி முதல் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று யோகஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆறாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்ற சுக்கிரன் குருசுக்கிரயோகத்தை பலமாக உருவாக்கி உங்களுக்கு எல்லா விதமான பணிகளையும் பன்மடங்கு அதிக அளவில் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று சுக்கிரன் ஆறாம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோக பலன்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் துளி அளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய வலிமை குறைவான விஷயங்களை கூட வலிமை நிறைந்த விஷயங்களாக மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களில் உறவுகளிடம் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்ற வளர்ச்சி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பன்மடங்கு அபரிவிதமான நன்மைகளை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கும் என்பதில் துளி அளவான மாற்று கருத்தும் இல்லை. மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்து பலப்படுத்துகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பகைவர்களின் தாக்கங்கள், கடன் சார்ந்த தொந்தரவுகள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் என எல்லாவற்றையும் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் பறந்து ஓடும். இந்த நேரத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் சார்ந்த பணிகளை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரம் என்பது கண்டிப்பாக அபரிவிதமாக கிடைக்கும். பணவரவுகள் மேலோங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்பு என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி காலகட்டத்தை முழுவதுமாக முடித்துக்கொண்டு அதற்கான பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்க துவங்கிவிட்டார். உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்பாதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பயணித்துக் கொண்டிருப்பது பல்வேறு விதங்களில் வெற்றிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைய அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டத்தை அருமையாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார்.
சனியின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இதுவரையில் உங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்டு கொண்டிருந்த ஏமாற்றங்கள், இழப்புகள், தடுமாற்றங்கள் என எல்லாமே இந்த நேரத்தில் உடைத்து எறியப்பட்டு தலைகீழாக மாறக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை இனிதாக சந்திப்பதற்கான சக்தி வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய தந்தை தாயாருடன் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், மனவருத்தங்கள் அனைத்தும் விலகி அவர்களிடம் பாசத்தையும் அன்பையும் பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான சிறப்பான அருமையான சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள், உடன்பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடமும் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறந்து ஒற்றுமை மகிழ்ச்சி மேலோங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக நல்லபல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள், பகை உணர்ச்சிகள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் முழுவதுமாக நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்கும் தன்மையோடு பாசத்தையும் அன்பையும் அந்நியோன்யத்தையும் பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் யோகப்பலன்களும் நிறைந்து கிடைப்பதால் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்தோஷங்களையும் மன நிறைவுகளையும் இனிமைகளையும் இல்லத்தில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப யோகங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏமாற்றங்கள், இழப்புகள், தடுமாற்றங்கள் என அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக நீங்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை உங்களுக்கு நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், பணவரவுகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது யோக பலன்களை அள்ளிக் கொடுக்க முடியாத அமைப்பாக அமைந்துள்ளது. என்றாலும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஏழரை சனி காலகட்டத்தை முழுவதுமாக முடித்துவிட்டதால் அபரிவிதமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபபலத்துடன் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே விளக்குகிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நன்மைகளுக்குமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் என பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்கி மிகச் சிறப்பாக தைரியத்துடன் துணிச்சலுடன் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் முழுவதுமான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு தோஷமற்ற கிரகமாக பகை கிரகங்களே இல்லாத கிரகமாக திகழ்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், கடன் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள் மற்றும் பல்வேறு விதங்களான கொடுக்கல் வாங்கல் சார்ந்த சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என அனைத்திலிருந்தும் வெளிவரக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் புதிதாக நிறைய பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு பிரமாதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குருவின் அமைப்பால் பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை நல்லபல சந்தர்ப்பங்களை இந்த நேரத்தில் உறுதியாகவே குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். நன்மைகள் பல்மடங்கு அதிக அளவில் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுக்கு உருவாகக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கெடுபலன்களை அடியோடு அழிக்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை முழுவதுமாக அனுபவிக்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.